இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
என்ன இப்படி வந்து நிற்கிறா?
ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு.
வந்தவொடனே உனக்கு என்ன டவுட்டு? ஆமாம், என்னை எதுக்கு தேடின அதை சொல்லு முதல்ல.
ஃபஸ்ட்டு என் டவுட் என்னன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நான் ஏன் தேடினன்றதை சொல்கிறேன்.
சொல்லு, சொல்லலைன்னா விட பாப்பாரு, சொல்லு.
இவ்வளோ சலிச்சுக்கிட்டுலாம் கேட்க வேண்டலன்னு நான் ஒன்றும் கேட்கல.
சரி கேட்கல, என்னை எதுக்கு தேடினேன்னு சொல்லிட்டு போ.
ஃபஸ்ட்டு என் டவுட் என்னன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் தான் நான் ஏன் தேடினேன்னு சொல்லுவேன்.
இவ்வளோலாம் பெத்தாங்களா இல்லை ஆர்டர் கொடுத்து இந்த மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணாங்களான்னு தெரியல. கடவுளை, என்னால் முடியலடா சாமி.
நான் கேட்கட்டா?
கேளு, கேட்டு தொலை.
நான் எப்படி சொன்னாலும் கேட்டே ஆவேன், இது என்னோட ஆதங்கம். ஆமாம், நான் கூட இருக்கும்போது ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்கிறது கிடையாது. இப்போ நான் கூட இல்லைன்னொன்னே ஜூஸ் குடித்து செலிப்ரேட் பண்ணுறீங்க போல்.
இந்த டவுட்டை கேட்காத இவ்வளோ நேரம் பில்டப் பண்ணியா?
ஆமாம், பின்ன நான் ஏதாவது தண்ணி குடிக்க போனால் கூட அந்த கேப்பில் ஆளை காணோன்னு திட்ட வேண்டியது. இப்போ நான் இல்லைன்னொன்னே ஜூஸ் குடித்து செலிப்ரேட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா எனக்கு கோவம் வரும்ல.
ஆமாம், நீ இல்லாததை ஜூஸ் குடிச்சு தான் செலிப்ரேட் பண்ணுறேன். இங்கே ஒரு ஆண்டி வந்து கொடுத்துட்டு போனாங்க, வேணும்னா சொல்லு, உனக்கு வாங்கி தரேன், நீயும் செலிப்ரேட் பண்ணு, நான் உன் கூட இல்லாததை.
இதுவும் நல்ல ஐடியா தான். நான் உள்ளே போய் செலிப்ரேட் பண்ணுறேன்னா இது செலிப்ரேட் பண்ணதோ இல்லையோ, இது இல்லாததை நம்ம கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணணும்.
ஆமாம், என்னை எதுக்கு தேடின அதை ஃபஸ்ட்டு சொல்லு.
ஆமாம், எனக்கு அப்படியே ஆசை இவரை தேடி அலையணும்னு சொல்லிட்டு.
இப்போ நீ பர்சனலாக தேடினா நான் சொன்னேன், எப்படியும் ஒர்க் விஷயமா தான் தேடி இருப்ப, அதான் என்ன விஷயம்னு கேட்டேன். அதுக்குள்ளே நீ கொடுக்குற பில்டப் இருக்கே.
சரி விடுங்க, நேரானா பாயிண்ட்டுக்கே வரேன். ஒரு கிளைண்ட்டுக்கு லாஸ்ட்டாக ஒரு ப்ராஜெக்ட் சென்ட் பண்ணீங்கல்ல, அதில் அவருக்கு ஏதோ டவுட்டான். உங்களுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணாராம், உங்களை ரீச் பண்ண முடியல. அதான் எனக்கு கால் பண்ணி அது என்னன்னு பார்க்க சொன்னாங்க.
நான் ஃபோன் கையில் தானே வச்சிருக்கேன், எனக்கு எதுவும் கால் வந்த மாதிரி தெரியலையே.
அதை தான் நானும் கேட்குறேன். ஃபோன் கையில் தானே வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஏன் ஃபோன் வரல? நானே ரெண்டு நாள் லீவ் போட்டு என் ஃப்ரெண்டு மேரேஜும் ப்ரோ மேரேஜும் எப்படி செலிப்ரேட் பண்ணலான்னு வந்திருக்கேன். இங்கே வந்து என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
சரி, நான் இந்த ப்ராஜெக்ட் அனுப்புறதுலாம் இருக்கட்டும், அதில் ஒரு சில கரெக்ஷன் ஒன்றா தானே பண்ண சொன்னேன், நீ தானே பண்ணியிருப்ப, எப்படியும் அதில் தான் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருப்ப, அதான் டவுட்னு கால் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் எப்படி சொல்லி கொடுத்தீங்களோ நான் அதை தான் பண்ணேன். அதில் நான் எதுவும் மிஸ்டேக் பண்ணலப்பா.
நீயே ஓப்பன் பண்ணி பாரு, என்ன மிஸ்டேக்னு உனக்கு புரியும், அதுக்கப்புறம் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுன்னு.
ஐயோ, என்ன நினச்சிட்டு இருக்க நீ? நானே ரெண்டு நாள் லீவில் இருக்கேன், ஓனருக்குள்ளே லீவு கேட்டுட்டேன். நீ சப்டைட்டில் தான், உனக்கு என்ன? நான்லாம் லீவில் இருக்கேன்ப்பா, நான்லாம் பார்க்க மாட்டேன் மெயில் ஓப்பன் பண்ணி. ஏதோ கிளைண்ட் கால் பண்ணாங்களே அதை இன்ஃபார்ம் பண்ணலன்னா ப்ராப்ளம் ஆச்சே அப்படின்றதுக்காக இன்ஃபார்ம் பண்ண வந்தேன். விட்டா இங்கேயே ஒரு டேபிளையும் சேரையும் போட்டு உட்காந்து என்ன ஒர்க் பண்ண சொல்லுவ போல் இருக்கே.
அது யோவா?
ஆமாய்யா, இனிமேல் நான் அப்படி தான் பேசுவேன். இங்கே வந்து என்ன ஒர்க் பண்ண சொல்லி பாரேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஒழுங்கா போய் நீயே ஒர்க் பண்ணு. லேப்டாப் இருக்குது, தூக்கிட்டு வந்து கொடுக்குறேன், நீயே மெயிலை கரெக்ஷன் பார்த்து அனுப்பிட்டுன்னு. நான் ரெண்டு நாள் லீவில் இருக்கேன், நான்லாம் லேப்டாப்பில் கையை வைக்க மாட்டேன் பார்த்துக்க.
ஆனால் உனக்குலாம் இந்த வாய் இருக்குது பற்றியா, வாய் அது கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம்.
வாய் இருக்க போய் தான் ஒன்னெல்லாம் வச்சு மேய்ச்சிட்ருக்கேன். பின்ன வாயும் இல்லைனா என்னை ஏமாத்திர மாட்டியா? இப்போ இங்கேயே ஒரு சேரை போட்டு உட்கார வச்சிட மாட்டியா?
இப்போ என்ன சொல்ல வர நீ?
என்னால் முடியாது, நான் போகிறேன்னு சொல்கிறேன். முடிஞ்சவங்களால ஒர்க் பண்ணுங்கள், இல்லைனா ஓனர் ஆஃப் the company மாப்பிள்ளை இருக்காரே அவரை கூட்டு நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ண சொல்லுங்கள். ரெண்டு நாள் இருக்குல்ல மேரேஜுக்கு, அவரே வந்து ஒர்க் பண்ணி தந்துட்டு போவார்.
நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், நீ தான் அதில் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்க. நான் ஓவரால் கரெக்ஷன் பார்க்காம சென்ட் பண்ணது என்னோட தப்பு. ஒழுங்காக மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்தா உனக்கு நல்லது.
இல்லை இல்லைனா இல்லைனா என்ன பண்ணுவீங்க?
நானே பார்த்துக்கிறேன், நீ போய் உன் வேலையை பாரு. நான் உன்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியாது. ஏற்கனவே வரிஞ்சு கட்டிட்டு தான் வந்திருக்க சண்டை வளர்க்குற மாதிரி. இதில் நான் வேற வாயை கொடுத்து இன்னும் உன்கிட்ட அடி தான் வாங்கல. யோன்ட்ட மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு. அடியும் வாங்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான்.
அந்த பயம் இருக்கட்டும்னா இசைனா பயம் இருக்கணும்.
நான் ஒரு கோஆர்டினேட்டர், ஹெட்டை மிரட்டுறது இங்கே தான் நடக்கும். என்ன? ஏய் ஒரு நிமிஷம் இல்லை.
இங்கே எதுக்கு கூப்பிடுதுன்னு தெரியலையே, திருப்பி என்ன பண்ணோன்னு தெரில. உசுரை கொடுத்து பேசி தப்பிச்சிடலான்னு பார்க்குற டைமில் கூப்பிடுது. இப்போ என்ன பிரச்சனையோ என்ன?
ஆமாம், அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட என்னை பற்றி என்ன சொன்ன?
நான் எதுவும் சொல்லலையே.
இப்படி பாவமாக மூஞ்ச பார்த்தா மட்டும் நான் நம்பிடுவேனா என்ன? சிடுமூஞ்சி எங்கன்னு கேட்டிருக்க. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அந்த புள்ள என்கிட்ட வந்து சிடுமூஞ்சி மாமா நீங்கள் தானே, உங்களை அந்த அக்கா தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லுது.
சிடுமுஞ்சு சிடுமுஞ்சுன்னு சொல்லாமல் வேற என்ன சொல்லுவாங்க?
என்ன வாய்க்குள்ளே பேசிட்டு இருக்க? என்ன சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா? யோசிக்காத, நான் ஒழுங்கா உண்மையை சொல்லு. எதுக்கு அப்படி சொன்ன?
அந்த பிள்ளை அப்படியே சொல்லிச்சு.
அப்படிதான் சொல்லுச்சு. உன்னை ஆன்சர் தான் கேட்டேன், சமாளிக்க சொல்லல.
நான் ஏன் சமாளிக்க போகிறேன்? நான் உண்மையை சொல்லுவேனே. சிடுமுஞ்சு சிடுமுஞ்சுன்னு சொல்லாமல் வேற எப்படி சொல்லுவாங்களாம்? நீங்கள் சிடுமுஞ்சு தானே?
ஏய் அடிங் கிட்ட வாயேன்.
இருக்கிற டென்ஷனில் ஜூஸை மூஞ்சில் ஊற்றினாலும் ஊற்றிடும். நம்ம ஓடிடுவோன்னே. நான் போகிறேன், அப்புறமா வந்து பேசுகிறேன்னா உங்கள்கிட்ட.
ஏய் ஒழுங்கா பதில் சொல்லிட்டு போனேன்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிரிக்க ட்ரை பண்ணுங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, கூட இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு இப்படியே மூஞ்சி வச்சிருந்தா சிடு மூஞ்சின்னு தான் சொல்லுவாங்க, வேற எப்படி சொல்லுவாங்க? நான் போகிறேன்ப்பா. எஸ்கேப்.
ஆனால் இவ பேசுகிறத கேட்கும்போது மட்டும் ஒரு வித்தியாசமாக ஃபீல் ஆகுது.
அப்புறம் சாருமா, ஹிட்லர் பையன் என்ன சொல்கிறான்? அம்மாவை ஹிட்லர் மாதிரியே பத்திரமா பார்த்துக்கிறான். Super super. அப்புறம் அம்மா அப்பா எல்லாரையும் பாத்தியாடி? எல்லாரும் எப்படி இருக்காங்க? எனக்கே தெரியாமல் சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணியிருக்காரு பாரேன். அப்பா அம்மாலாம் எனக்கு கிடச்சிட்டாங்கன்றதை என்னால் இன்னுமே நம்ப முடியல. ஹிட்லரை நான் கூட என்னவோ நினச்சேன். உன் சந்தோஷத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவார் அவர். அடிக்கடி ஒரு டைலாக் சொல்லுவார் பார்த்தியா, உனக்கு எல்லாமாவும் இருப்பன்ட்டு. அந்த டைலாக்குக்கு ஏற்ற மாதிரியே தான் உன்னை ஒரு ஒரு நாளும் பார்த்துக்கிறாரு. அது என்னவோ உண்மைதான் இசை. நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் லைஃப்பில் நான் எதை எதை இழந்தனோ அது எல்லாத்தையும் எனக்கு மொத்தமாக திருப்பி கொடுத்துட்டாரு. நான் இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா? அதான் உன் ஃபேஸ்லேயே தெரியுது சாருமா. என் சாரு இப்படி சந்தோஷமாக இருக்கணும்னு தானே நானும் ஆசைப்பட்டேன். எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம் உன்னை விட. என் சாரு அதுவும் இந்த மாதிரி நிலமையில இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா கூட இருக்கானா இன்னும் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அம்மா உன்ன மாதிரி இன்னொருத்தி இருக்காளாமே, அவளை பார்க்கணுமே. எங்கே அவ? சீதாவுக்கு மருதாணி போட்டுட்ருக்கா. இன்னும் நீ அவளை பார்க்கலையா? காலையில் வந்தாலே இங்கே தான் இருக்கா. எங்கே வந்தோடனே என் சாரு மாவை பார்க்கணுன்னு தான் எனக்கு ஆசை. அதுக்கப்புறம் தானே எல்லாரையும் தேடுவேன். இசைக்கு சாரு தானே எப்பவுமே ஃபஸ்ட்டு. அதில் உனக்கு என்ன டவுட்டு சாருமா? எனக்கு எல்லாமே நீ தானே.
இசை. ஏய் சாருமா, ஃபீல் பண்ணுறியா? நான்லாம் ஒரு நாள் கூட ஃபீல் பண்ணது கிடையாது. எனக்கு என் சாரு இருக்கும்போது நான் ஏன் ஃபீல் பண்ண போகிறேன் சொல்லு? எனக்கு ஒரு மிராக்கல் நடந்த மாதிரி உனக்கு ஒரு மிராக்கல் நடக்காதா இசை? நான் லைஃப்பில் கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சாருமா. நீ என்னை விட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சு போன பாரு, எங்கே நான் புரிஞ்சுக்க மாட்டேனோன்னு சொல்லிட்டு என் கூட கூட கன்சீவாக இருக்கிறத மறைச்சிட்டு பிரிஞ்சிருந்த பாரு, அதுதான் முட்டாள்தனமான விஷயம். அப்போ மட்டும்தான் நான் வாழ்க்கையிலே ஃபீல் பண்ணேன், ஐயோ என் சாருவும் என்னை விட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியும் சரி இப்போ வரைக்கும் சரி, என் லைஃப்பில் எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணதே கிடையாது சாருமா. இப்போ மட்டும் நான் ஃபீல் பண்ண போகிறேன்னா என்ன, எனக்கு என் சாரு எப்பயும் என் கூட இருக்கணும், அவ்வளோதான் என் ஆசை. அதை செய்வியா சாருமா? நான் எங்கடி போக போகிறேன்? உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கா சொல்லு? இப்போ தான் இவங்க எல்லாரும் என் கூட இருக்காங்க. அதுக்கு முன்னாடி உனக்கு வினவு தெரிஞ்சதுலேருந்து எனக்கு வினவு தெரிஞ்சதுலேருந்து நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தானே, நமக்குன்னு நம்ம மட்டும்தான். அவ்வளோதான். உனக்கு ஃபேமிலி கிடைச்சானே எனக்கு ஃபேமிலி கிடைச்சானே உங்கள் அப்பா அம்மா என்ன ஒரு பொண்ணா ஏற்றுக்க மாட்டாங்களா என்ன? கண்டிப்பாக இசை, உன்னை ஏற்றுக்காம அவங்க என்ன பண்ண போகிறாங்க? நான் வீட்டுக்கு போனோடனே எங்கள் அம்மா கிட்ட பேசின ஃபஸ்ட் டாப்பிக்கே என் இசையை பற்றி தான். அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா இசை எங்கே இசை எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ எப்போ வருவேன்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, அவங்கள்ட்டே வளரி வச்சிட்டியா? இசையை பற்றி நான் சொல்லாமல் இருப்பேனா? என்ன தான் சிரித்து பேசினாலும் எங்கள் இசையை பற்றி எனக்கு தெரியும். அப்புறம் ஆஃபீஸ்லாம் எப்படி போகுது? என்னடி ஆஃபீஸ் பற்றி பேசினோடனே ஒரு மாதிரி ஆகிட்ட? அதை பற்றி மட்டும் கேட்காத சாருமா. இந்த ராம் ப்ரோ இருக்கார்ல, என்னை ஒரு சிடு முஞ்சிக்கிட்டு கோத்து விட்டு வந்துட்டாருடி. யாருன்னு தெரியுமா? ஏண்டி என்னாச்சு, யார் அவங்க? டாக்டர் விக்ரம் இருக்கார்ல, அவரோட தம்பியாம். ராம் ப்ரோ எப்பயும் ஆஃபீஸில் இல்லாதப்ப அவரை தான் பார்த்துக்க சொல்லி விட்டுட்டு போவாராமா. அப்படி விட்டுட்டு போனப்ப என்ன கோஆர்டினேட்னா போட்டு வந்துட்டாருடி. மனுஷன் சிடு சிடு சிடுன்னு இருக்காருடி. என்னடி சொல்கிற? ஆமாம் சாருமா, அந்த பையன் எதுக்கு தான் சோகமாக இருக்காருன்னு ஒன்றும் புரியல. ஆனால் எப்போ பார்த்தாலும் மூஞ்ச வெறப்பாகவே வச்சுருப்பாரு. ஹிட்லருக்கு தம்பியாக பிறந்திருக்க வேண்டியது விக்ரமுக்கு தம்பியாக பிறந்துருச்சு. என்னடி சொல்கிற? அப்படி ஏற்பட்ட ஹிட்லரையே தான் நீ மாற்றிட்டியே. நீ வேற சாருமா, இப்போ பேச மாட்டுது, சிரிக்க மாட்டுது, எதுக்காக இருந்தாலும் சண்டை தான், எப்போ பார்த்தாலும் சண்டை தான். எது பேசினாலும் தப்பு, சிரித்தாலும் தப்பு, சாப்பிட்டா கூட தப்புன்னு சொல்லுதுடி. அப்படி ஒரு காம்பினேஷனில் என் இசையை அழுவ வச்சவரை நான் பார்த்தே ஆகணுமே. இதோ அங்கே தான் கார்டனில் உட்காந்துருக்கு, யாருக்கிட்டையும் பேசாமல் விட்டத்தையே பார்த்துக்கிட்டு. அப்படி என்ன தான் இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிக்குமோ தெரியல. லேப்டாப்பு ஃபோனு, அதை விட்டால் வெளி உலகமே தெரியாது இன்னும். அதை விட்டால் என்னை திட்ட தெரியும், அவ்வளோதான். என் இசையை இவ்வளோ கதற விட்டவரை நான் பார்த்தே ஆகணும். பார்த்து எனக்காக ரெண்டு பேச்சு பேசிட்டு வா சாருமா, சரியா? அப்போ தான் எனக்கு மனசே ஆறும். ஊருக்கு கூட அவர் கூட தான் வந்தேன்னு சொன்னாங்க. எப்படி நீ வந்த அப்புறம் இவ்வளோ புலம் புலம்புற? வீதி வலியது, அதான் மாட்டிக்கிட்டேன். பேசாமல் வர சொன்னால் எப்படிடி என்னால் வர முடியும் சொல்லு? பேசாமல் என்னால் வரவே முடியல. அப்படியே நான் பேசினாலும் தப்புங்குது, அதுவும் பேச மாட்டுது. எப்பா சாமி, எப்படா கார்லேருந்து இறங்குவோன்னு இருந்துச்சு. என் இசையை வச்சு செஞ்சிருக்கார் போலயே. ஆமாண்டி.
சீதாக்கா, உங்கள் கையில் மருதாணி செமையாக சேர்ந்துருக்கு அப்படின்னா நீங்கள் ராமண்ணா மேலே அவ்வளோ லவ் வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏய் சும்மா கலாய்க்காதானே. ஏம்மா புது கோணம் வாங்கி வச்சிருக்க, அதனால செவந்துருச்சு. அதுக்குன்னு இந்த உல்டாலாம் விடக்கூடாதுமா. அக்கா, எங்கள் ஊர்லலாம் மருதாணி செவந்தா யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களோ அவங்க மேலே பொண்ணு பாசம் வச்சிருக்கிறது அந்த மருதாணி செவக்கிறதுல தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அது மருதாணிமா, இலைய பறிச்சு நீ அரைச்சி வச்சுப்பாரு, இந்நேரம் சீதாவுக்கு சளி பிடிச்சிருக்கும். நீ வச்சிருக்கிறது கெமிக்கல் ப்ராடக்ட் மெஹந்தி, அது யார் வச்சாலும் கையில் செவக்கும். இசை சரி விடு, உன் மன திருப்திக்கு சொல்லிட்டு போவோம். ஆமாம்மா, ராம் ப்ரோ மேலே நீ அவ்வளோ லவ் வச்சிருக்க, அதான் கை செவந்திருக்கு, போதுமா? எனக்கு மட்டும் வச்சு இப்படி உட்கார வச்சிருக்கீங்களே, நீங்கள் யாரும் மெகந்தி வைக்கலையா? நாங்களாம் வச்சா இப்போ அழிஞ்சிரும் சீதா, எங்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்குது. ஊருக்கு புதுசாக வந்திருக்கோம், இன்னும் சாப்பிட்ணும், ஆட்டம் போடணும். நைட்டு தூங்க போகும்போது நாங்களாம் சும்மா ஓரலாக வச்சுட்டு தூங்கிடுவோம். உனக்கு தானே இம்பார்ட்டன்ட், அதான் உன்னை வச்சு பார்த்துட்ருக்கோம். ஆமாக்கா, இந்த வாண்டுங்களாம் இருக்குங்களே, வைக்க சொல்லி கேட்டுகிட்டே இருக்குதுங்க. இந்த வாண்டுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கோலத்தை போட்டு விடணும் கையில், அப்போ தான் எல்லாம் கம்முன்னு இருக்குங்க. ஏய் ஆமாண்டி அக்ஷயா, குட்டி பசங்களுக்கெல்லாம் போட்டுருனே. அவளுங்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாளுங்க, அத்தை உனக்கு போடுற மாதிரியே போடணும், உனக்கு போடுற மாதிரியே போடணும்னு கேட்டுகிட்டே இருந்தாளுங்க. அவளுங்கெல்லாம் எங்கேயாவது மறந்துடாத, கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுருனே. என்ன ஜான்சி, வரும்போது ஒரே ஜாலி தான் போல. ஏன் இசை இப்படி? இல்லை, ஆகாஷ் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து நான் ஜான்சி கூட தான் வருவேன்னு வந்திருக்காரே, அதான் கண்ணு கருத்துமாக பார்த்துட்டு வந்தாரா? உங்களை கூட தான் அஜய் சார் கூப்பிட்டு வந்தார். எப்படி பார்த்துட்டு வந்தார்? கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிட்டாரா? அந்த சிடுமுஞ்சை பற்றி பேசாதானே, அதெல்லாம் ஒரு ஆள், அது கூட வந்ததெல்லாம் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கான்னு வேற நீ ஒரு கேள்வி கேட்குற, உனக்கே மனசாட்சி இருக்கா? அப்படிலாம் இல்லை, முன்னைக்கு ப அஜய் சார் பரவாயில்ல, முன்னாடியெல்லாம் ரொம்ப சிடு சிட்டுன்னு இருப்பார், இப்போல்லாம் அவ்வளோவா சிடு சிட்டுன்னு இருக்கிறது இல்லை தெரியுமா? அதான் மொத்தத்தையும் என்கிட்டே காமிச்சிடுறாரு, அப்புறம் உங்கள்கிட்டலாம் காமிக்கிறதுக்கு பேலன்ஸ் எங்கே வச்சிருப்பாரு? சரி விடுங்க, இப்போ ஏன் அவரை பற்றி பேசிக்கிட்டு. எல்லாரும் எங்கே போயிருக்காங்க தெரியுமா? எங்கே போயிருக்காங்க உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியும் சிஸ்டர், எல்லாம் பேச்சுலர் பார்ட்டி கொண்டாட போயிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி பக்கம் ஒரு குடோன் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதில் தான் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க தெரியுமா? அடப்பாவீங்களா. ஏன் ஜான்சி, நம்ம வேணா இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்ப்போமா? நம்மளா? ஐயோ, புதுசாக ஏதாவது பண்ணிட்டு ஊருக்கு வேற வந்திருக்கோம், ஒரே அசிங்கமாயிடும் சிஸ்டர். நம்ம ஊருக்கு போய் ட்ரை பண்ணுவோன்னு. நான் கூட ஏதோ நல்ல பிள்ளையாட்டம் வேணான்னு சொல்லுவேன்னு நினச்சேன், ஊருக்கு போய் ட்ரை பண்ணலான்னு சொல்கிறேன். விவரம் தான். உனக்கு என்னம்மா, ஆகாஷ் இருக்காரு, வாங்கி தருவார், நீ எப்போ வேணாலும் ட்ரை பண்ணலாம். சிஸ்டர். என்னக்கா நீங்கள் ரெண்டு பேருமே ஏதோ பேசிட்டு உட்காந்துருக்கீங்க, என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லை சாருமதி தங்கச்சி. அக்கா, என் பேர் மித்ரா, விட்டா எங்கள் அக்கா பேரை சொல்லி என்னையே கூப்பிடுவீங்க போலயே. ஆமாம், உனக்கு எப்போ மேரேஜ்? உங்கள் அக்கா கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைய பெக்க போகிறா, இன்னும் உனக்கு மேரேஜ் பேச்சே எடுக்கல, எப்போ உனக்கு மேரேஜ்? ம் பொறுமையாக பண்ணுவாங்கக்கா, இப்போ என்ன அர்ஜென்ட்டு? மேரேஜை பற்றி பேசணுன்னு ஏன் ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுது? சிரிச்சுக்கிட்டு இருக்கிற நீ ஊமையாகிறனா வேற ஏதோ ரீசன் இருக்குல்ல? அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, இப்போதைக்கு மேரேஜ் பண்ணுற ஐடியா இல்லை, பொறுமையாக பண்ணலாம் வேண்டாம். மித்ராக்கா, நாங்களே வில்லேஜ்க்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஆஃப் சாரீலாம் கட்டியிருக்கோம். வில்லேஜில் இருக்கிற நீங்கள் சுடிதார் போட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த ஆஃப் சாரிலலாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
அப்படிலாம் இல்லைம்மா, நார்மலாக நான் எப்பவும் போல் சுடிதார் போட்டு வந்தேன். எனக்கு அந்த சிந்தனை இல்லை.
அப்புறம் மேடம் என்ன இன்னைக்கு தாவணிலாம் கட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன ஸ்பெஷல்?
ம் ஒன்றும் ஸ்பெஷல் இல்லையே, சும்மா தான் கட்டிட்டு வந்தேன்.
நாங்கள் பிடிக்குன்னு சொன்னதுனால மேடம் இன்னைக்கு கட்டிட்டு வந்த மாதிரி தோணுது.
தெரியுதில்ல, அப்புறம் என்ன கேள்வி கேட்குற? அதை என் வாயால் சொல்லணும் அப்படி தானே?
ஆமாம், எனக்காக தான் கட்டிட்டு வந்திருக்கேன். நீ வாயை திறந்து சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம்.
அப்போ சார் ஏன் வேட்டி கட்டிட்டு வந்தீங்க?
நான்லாம் கூச்சப்பட மாட்டேனே, நான் ஓப்பனாக சொல்லுவேன். ஏன் பொண்டாட்டிக்கு பிடிக்கும்னு நான் கட்டிட்டு வந்தேன்.
அதுக்குள்ளே சாருக்கு பொண்டாட்டி ஆயிட்டாங்களா? இன்னும் கல்யாணம் ஆகலை சார்.
மனசில் குடும்பமே நடத்திட்டு இருக்கேன்டி. நம்மளுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க தெரியுமா, ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க.
அது சரி.
அப்புறம் டுடே ஸ்பெஷல்.
டுடே ஸ்பெஷலா? என்ன ஸ்பெஷல்? இன்றைக்கி எதுவும் இல்லையே, நார்மல் டேஸ் தான்.
ஏய், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாவணி கட்டிட்டு வந்திருக்க, இது எப்படி நார்மல் டேவாகும்? இந்த டேவை கொண்டாடுற மாதிரி ஏதாவது கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் முடியாதுப்பா.
மித்ரா, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், இனிமேல் நம்ம ஒரு டீலிங் வச்சுக்கலாம்னு.
என்ன டீலிங்?
இனிமேல் நான் எப்போல்லாம் வேஷ்டி கட்டுறனோ, நீ எப்போல்லாம் தாவணி கட்டுறியோ அப்போல்லாம் நான் கேட்குற ஒன்று எனக்கு கிடைக்கணும், சரியா?
ஏய் என்ன?
என்னடி இந்த டீலிங் கூட ஒத்துக்க மாட்டேனா என்ன?
சரி ஓகே, போனால் போது டீலிங்க்கு ஒத்துக்கிறேன்னு. ஆனால் நான் எப்போ தாவணி கட்டுறனோ அப்போ தான் நீ கேட்கறது கிடைக்கும். நீ எப்போ வேஷ்டி கட்டுறியோ அப்போ தான் கேட்கறது கிடைக்கும். ஆனால் ரெண்டு பேரும் கட்டியிருக்கணும். நீ மட்டும் அதுக்குன்னு கட்டிட்டு வந்து கேட்கக்கூடாதுன்னு.
ஓகே டீல், அப்போ கொடு.
என்ன இப்போ கொடுக்கணுமா? இன்றைக்கி தானே பேசியிருக்கோம், அப்புறம் எப்படி இன்றைக்கி கொடுக்க முடியும்? இதுக்கப்புறம் எப்போ கட்டுறோமோ அப்போ தான் கொடுக்க முடியும்.
ஆனால் ஃப்ராடு மித்ரா நீ.
நான் ஒன்றும் ஃப்ராடு இல்லை, பிரகாஷ் தான் ஃப்ராடு.
நெக்ஸ்ட் டைம் வட்டி முதல்ல வாங்காமல் விட மாட்டேன் மித்ரா.
அது நடக்கும்போது பார்க்கலான்னா. என்னக்கா நீங்களே யோசிச்சு நீங்களே ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு? ம் அது ஒன்றும் இல்லைம்மா.
அப்புறம் மச்சான், நாளைக்கு கல்யாணம், ஒரே ஜாலி தான். நம்ம செட்டில் ஃபஸ்ட்டு கல்யாணம் உனக்கு தான். ஆமாண்டா, இப்போ தான் சீதாவை லவ் பண்ண ஆரம்பித்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே கல்யாணம் வந்துருச்சு. ஏய் பிரகாஷ், என்ன நீ யோசிச்சுட்டே இருக்க வந்ததுலேருந்து?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சும்மா நார்மலாக யோசிச்சுட்டு இருக்கேன். மழை வேறு பெய்யுதுல நல்லா.
டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணாத. நீ என் தங்கச்சியை நினச்சி தானே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. டேய், உன் தங்கச்சியை நினச்சி அவன் ஃபீல் பண்ணுறான்றதை நீயே எடுத்து கொடுக்குற பத்தியா? அது உனக்கு தெரியாதுடா மாப்பிள்ள. என் தங்கச்சி இவனும் உசுருக்கு உசுரா லவ் பண்ணாங்க. என்ன ஆச்சுன்னு தெரில, திடீர்னு கல்யாணம் வேணாங்கிறான். பாவம் என் மச்சான் அதுலேருந்து உடஞ்சி போயிட்டான் தெரியுமா?
ரைட்டு, மச்சானுக்கு தலைக்கு ஏறிடுச்சு.
ஏண்டா என்னடா சொல்கிறானுங்க இவனுங்க? ஏன் அவன் தங்கச்சி அவன் லவ் பண்ணானா? ஆமாண்டா, சாருமதி தங்கச்சி மித்ரா இருக்கால்ல, அவளை வந்து பிரகாஷ் லவ் பண்ணான். சின்சியராக தான் ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. வீட்டில் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன்லாம் பேசிட்டாங்க. திடீர்னு இப்போ மித்ரா வேணான்னு சொல்கிறா. என்ன ரீசன்றதான் யாருக்கும் தெரியல. ஏண்டா என்னாச்சு? தெரியல மச்சான், கண்டுபிடிப்போம். கண்டுபிடிக்காம எங்கே போகிறோம்? ஏய் வளராத, கம்முன்னு இருன்னு. சரக்கு அடிச்சிட்டா போதுமே, பழைய ஸ்டோரி எல்லாத்தையும் கிண்ட ஆரம்பிச்சிருவான். ஆனால் பீர் குடிச்சதுக்கே இந்த எஃபெக்ட் பற்றியா மச்சான்? விட்டவன் தங்கச்சி கூட்டாந்து இப்போ கையோட கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் போல் இருக்கே. அவன் ஓன்னு சொல்லட்டும், இப்போ உடனே போய் கூட்டிட்டு வரேன். என்ன மச்சான், போய் மித்ராவை கூட்டு வரட்டுமா? சோபா, இவனுங்க தலைகீழ இருப்பானுங்க போல. மொத்தமாக இவனுங்க ஃபேமிலியில் எல்லாரும் இப்படி தான் இருக்கானுங்க. ஏய் கம்முன்னு இருன்னு, அவனே ஹாப்பியாக பார்ட்டி கொண்டாட வந்திருக்கான். அவன்கிட்ட இப்போ நம்ம டாபிக் பேசிகிட்டு இருக்கோம். ஏய் ராம், கோச்சுக்கிட்டியா நீனு? சொல்லு, நான் இதெல்லாம் பேசக்கூடாதா? நீங்கள் பேசலாம் போலீஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசுங்க. ஆமாம் விக்ரம் சார், நீங்கள் என்ன ஒரு மூலையில் கையை வச்சுட்டு சோகமாக உட்காந்துட்டீங்க? என்னாச்சு உங்களுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரகாஷ், சும்மா தான். இப்போதைக்கு மைண்ட் இல்லை, அதான் கம்மன் உட்காந்துருக்கேன்.
மைண்ட் இல்லையா, இல்லை அரைஞ்ச பொண்ணை நினச்சி மனசு இல்லையா? அது ஒன்றும் இல்லை மச்சான், நான் தான் ஒரு ஜென்ரல் நாலேஜ் சொல்லி வச்சேன்.
என்னது ஜென்ரல் நாலேஜா? ஏன்டா என் லைஃப் போகிறதுக்குள்ளே நாசமாக்கிடுவீங்க போல் இருக்கு. ஏய் கம்முன்னு இருங்கன்னா இன்னும் யார்கிட்டயே சொல்லி வச்சுட்டே இருக்காதீங்க. இப்படியே நியூஸை பரப்பி போட்டு நம்மள அசிங்கப்படுத்திடுவானுங்க போல் இருக்கு.
இனிமேல் யார்ட்டையும் சொல்ல மாட்டேனே.
ஆமாம் பிரகாஷ், நீ எதுவும் லைட்டாக தான் போல? அவன் லைட்டாக தான் குடிப்பான், சுத்தமாக குடிக்க மாட்டான். ஆனால் என் தங்கச்சிக்கு பிடிக்காது அவன் குடித்தா. அதனால அவன் இப்போ லைட்டாக குடிச்சிருக்கான். அது கூட அவ்வளோ வெறுப்பேற்ற குடிச்சிருக்கான். டேய் இப்போ என்னடா சொல்ல வர? அவன் குடிச்சான்றியா குடிக்கலங்கிறியா? குடிச்சிருக்கான், ஆனால் குடிக்கல. ரைட்டு விடு, இதுக்கப்புறம் நான் கேட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ என்ன என்னன்னு கேளு. இன்னும் பைத்தியக்காரனவே நினச்சிட்டு இருக்கல என்ன நீ?
குடிச்சிட்டா அவன் அப்படி தான் பஸ் பேசுவான், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்கண்ணே.
வருத்தப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, ஒருத்தன் குடிக்காமலே நார்மலாக அப்படி தான் பேசுவான். தோ நல்லவன் மாதிரி உட்காந்துருக்கானே, நாளைக்கு கல்யாணம் பண்ண போகிறானே அவன் தான். ஏன்டா? அப்புறம் டாக்டரே, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்கன்னு. அந்த அரைஞ்ச புள்ள யார் என்ன விவரம்னு நாளைக்கு கேஸை கண்டுபிடிச்சிருவோம். ஏன்டா அப்படி?
இவன் ஒருத்தன் தான் மச்சான் லாஸ்ட்டாக, இவனை தவிர வேறு யாருக்கிட்டையும் சொல்லலை சரியா?
டேய் சோழியாக முடிச்சிட்டீங்க, இன்னும் யாரடா தேடிட்டு இருக்கீங்க சொல்கிறதுக்கு? அவ்வளோதான் மச்சான், நீ ஒன்றும் கவலைப்படாதானே, இதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். டேய் கடைசியில் வடிவேல் காமெடி மாதிரி அக்காவை வச்சு தான் பேக்கரி வாங்கினா, அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினான்ற மாதிரி அடி வாங்கிட்டு தானே கல்யாணத்துக்கு வந்தா, அடி வாங்கிட்டு தானே கல்யாணத்துக்கு வந்தன்ற மாதிரி என் மைண்டில் உரைக்க வைக்கிறீங்கடா. அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு. டேய் இந்த அஜய் எங்கடா காணோம்? மரியாதையாண்டா, அண்ணா இருக்கானா அதனால் வேணான்ட்டான். யாரு நீங்களா?
தெரியலையடா, அண்ணன் மரியாதை கொடுத்தது இப்போ இவன் சொல்லி தான் தெரியுது. இல்லைடா, அங்கே தான் வரமாட்டேன், வேற இங்கே ஏதாவது கொடுத்துட்டு போட்டோமா அப்படின்னு கூட கேட்டேன், வேணான்னு சொல்லிட்டான். ஆனால் அவன் இன்னைக்கு வேற ஏதோ ஒரு மைண்டில் இருக்கான்டா, குடிக்கிற முடிவில் இல்லை. அப்படியா சொல்கிறீங்க போலீஸ்? ஆனால் இது தெரியாமல் அவர் பக்கத்தில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் மிக்சிங் போட்டு வச்சுட்டு வந்துட்டேனே. டேய் ஏன்டா அவனுக்கே தெரியாமல் வச்சுட்டு வந்திருக்கா? லவ் மேட்ரு அப்பப்போ ஃபீல் ஆகிட்டு இருக்கான், அதான் வச்சுட்டு வந்தேன். சரி குடிச்சு வைக்கட்டுமேன்னு. ஏய் குடிச்சிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணுற போறான்டா, குடிச்சா மொத்தமாக வளருவான் பார்த்துக்க. ஏய் நம்ம தான் இப்போ போயிடுவோம்ல, பார்த்துக்கலாம் விடு, அவனை என்ஜாய் பண்ணட்டும். ஏன் மச்சான் ஊருக்கு அதெல்லாம் பேசுறீங்க, மித்ரனுக்கு எதுவும் லவ் ஸ்டோரி இல்லையா? இருக்கு மச்சான். வெக்கப்படுறத பார்த்தா வெயிட்டாக இருக்கும் போட்டிருக்கே. ஆமாம் வெயிட்டு தான் வெயிட்டு தான் ப்ரோ. இவர் லவ்லாம் வேற லெவல். நம்மலாம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் லவ் பண்ணோம். இவர் விவரம் தெரியாததுக்கு முன்னாடிலேருந்தே ஒரு படம் ஓட்டிட்டு இருந்தாரு. அப்படியா? சொல்லவே இல்லை. யார் ப்ரோ அது?
ஆனால் அதை பற்றி கேட்காதீங்கன்னா கிளி பறந்து போயிடுச்சு.
பறந்து போயிடுச்சா? என்ன சொல்கிறப்பல? ஏன் பிரகாஷ் என்னாச்சுடா? ராம் பொண்ணு யாருன்னு சொன்னால் உனக்கே தெரியும். நம்ம கூட ஸ்கூலில் படித்த பொண்ணு தான். ரெட்டச்சடை போட்ட காலத்துலேருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான். பட் ஆனால் அந்த பொண்ணுக்கு இப்போ மேரேஜ் ஆயிடுச்சுடா.
என்னடா சொல்கிற? நம்ம கூட படித்த பிள்ளையா? எனக்கு தெரியுமா?
ராம் யாருன்னு உனக்கு தெரியுதா? ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு நல்லா பட்டையும் போட்டுக்கிட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா சூப்பராக வருமே பட்டு பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு.
டேய் அம்முவாடா.
யாருடா உனக்கு தெரியுமா?
சின்ன வயசில் க்யூட்டாக இருக்கும்டா அந்த பொண்ணு. அதை பார்த்தாலே இவன் ஒரு மாதிரி பண்ணுவான். ஆனால் அது இவ்வளோ தூரத்துக்கு லவ்வாக வளர்ந்து நிற்கும்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
இப்போ என்னாச்சு பிரகாஷ்? லவ்வெல்லாம் கடைசி வரைக்கும் இவன் சொல்லலை. ஆனால் இவன் லவ் பண்ணுறான்னு அந்த பொண்ணுக்கும் தெரியும், அந்த பொண்ணு லவ் பண்ணுதுன்னு இவனுக்கும் தெரியும். கண்ணாலே பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ண வேண்டியதானே?
அதான் பண்ணிட்டாளே, அவ கல்யாணம் பண்ணிட்டா.
என்னடா சொல்கிறீங்க? ஆமாம் மச்சான், அம்முக்கு திடீர்னு ஒரு நாள் கல்யாணம் பண்ணுறேன்னு அவசர அவசரமாக பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவள் இந்த ஊரில் இல்லை, போயிட்டா.
கிளி பறந்து போயிடுச்சு. நான் வருத்தப்படல. நான் ஏன் வருத்தப்படணும்? நான் வருத்தப்பட மாட்டேன். அவ சந்தோஷமா இருக்கட்டும்.
டேய் என்னடா சொல்கிறீங்க? நீ என்னன்னா ஒரு கதை சொல்கிற, அவன் என்னன்னா ஒரு கதை சொல்கிறான். ரெண்டு பேரும் என்ன தாண்டா முடிவில் இருக்கீங்க?
மச்சான் பார்த்துக்கலாம் விடுங்க. இப்போதைக்கு நம்ம அந்த கதையெல்லாம் பேச தேவையில்ல. அட்மினுக்கு ஏற்கனவே லவ் ஸ்டோரி நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கு. நம்ம டாக்டர் நடுவில் வந்திருக்காப்புல, டாக்டர் தம்பி நடுவில் வந்திருக்காப்புல, எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரட்டும். மித்ரனுக்கும் பிரகாஷ்க்கும் லவ் ஸ்டோரியை பின்னாடி போடுவோம், சரிங்களா?
நான் லவ் பண்ணுறேன்னு எப்படா உங்கள்கிட்ட சொன்னேன்? எப்படியும் லவ் பண்ணிடுவீங்க, அதுதான் உங்களுக்கு கடவுள் அனுப்பின பொண்ணு, அந்த நம்பிக்கையில் பேசுகிறாங்க. நாங்களும் அதே தான் சொன்னோம், கடவுள் அனுப்பின பொண்ணு அதுதான். கேட்க மாட்டானே. ஏய் வேணான்ற பொண்ணை கூட சம்மதிக்க வைக்கலாம். இவ என்ன அடி மனசில் பொறுக்கின்னு நினச்சிட்டு இருக்காடா, அவள் மனசை எப்படா மாற்ற முடியும் நினச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. நானும் அவள் தான் யோசிச்சுக்கிட்டே தான்டா ஏறினேன். ஆனால் அவள் என்னை ஹேண்டில் பண்ண விதம் இருக்கே, அது லைஃப் லாங் மறக்காது மச்சான். ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? விக்ரம், உங்களுக்கு எந்த பஸ்ஸில் வந்தீங்க? டைமிங் ஞாபகம் இருக்கா?
ஏன்டா ஃபர்ஸ்ட்லேருந்து அவனை அடி வாங்க வைக்க போறியா என்ன?
ஏன்டா இப்போ அதை கேட்குற? சும்மா ஒரு காரணமாக தான். உங்களுக்கு பஸ்ஸில் யார் யார் வந்தாங்கன்னு ஏதாவது ஞாபகம் இருக்கா? ஏறினதுலேருந்து அவள் மூஞ்சி மட்டும் தான்டா பார்த்தேன், வேறு யார் மூஞ்சியும் பார்க்கல. தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது கைப்பட்டதா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அவங்க மேலே? ஏய், என் மைண்டு தாண்டா கண்ட்ரோல் இல்லை, கை கால் கூட மாடா கண்ட்ரோல் இல்லாமல் இருந்துச்சு. நான் அப்படி எதுவுமே பண்ணல. அவள் ஏன் என்னை அடிச்சான்றதுக்கு இது வரைக்கும் எனக்கு ரீசன் தெரில. அன்பிஹேவியர் பண்ணிட்டேன் அப்படின்னு மட்டும் தான் சொன்னான். ஆனால் அப்படி என்ன பண்ணான்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் பார்த்ததை வச்சு அடிச்சாலும் என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். தாத்தா பாட்டி உங்கள் கூட தானே வந்தாங்க, விசாரணையை போட்டுருவோம். வேணாண்டா விடுடா, நான் கல்யாணத்தை முடிச்சுட்டு கிளம்ப போகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு அவளுக்கு என்ன சம்மந்தம் வரப்போகுது சொல்லு. ஏதோ பார்த்த உடனே தோணுச்சு. அதுவும் தாத்தா பாட்டிகிட்ட பேசிகிட்டு இருந்தனால பஸ்ஸில் ஏறினோடனே அவள் எனக்கு பிரகாசமாக தெரிஞ்சா, அவ்வளோதான். என் மைண்டில் அதை தாண்டி ஒன்றும் இல்லைடா. அவள் எப்போ என்னை அடித்தாலோ என்னை தப்பாக நினச்சாலோ அப்போவே நான் அதெல்லாம் மறந்துட்டேன். நீ எதுவும் ரிஸ்க் எடுக்காத. சம்மந்தம் இல்லாமலாம் யார் கண்ணிலையும் யாரையும் கடவுள் காட்ட மாட்டார் ப்ரோ, பார்த்துக்கலாம் விடுங்க. ஏன்டா ராம், இவனுங்க சொல்கிற மாதிரி சம்மந்தத்தோட தானேடா ஜான்சி என்கிட்ட காமிச்சிருக்காங்க. அப்போ ஏன்டா ஜான்சி கூட என்னால் சேர முடியல? அதை நம்ம அட்மின் கிட்ட தான் கேட்கணும். டேய், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க தர்மா? ஒன்றும் இல்லைடா, மூணு பேரும் மூணு பிரச்சனையில் உட்காந்துருக்கானுங்க. இவனுங்களை என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. எல்லார் பிரச்சனையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு புரியல. விடுங்க பஸ், ரொம்ப யோசிக்காதீங்க, எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இருக்கும். பிரச்சனை இருந்தால் அதுக்கு சொல்யூஷன் கடவுள் கொடுக்காமல இருந்திருப்பாரு. சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டு தான் பிரச்சனையை நம்மளுக்கு சென்ட் ஆஃப் பண்ணியிருக்காரு. டேய், நம்ம மூணு பேரும் ஒழுங்காக இங்கேயே படுத்துடலான்னா புது ஊர், ஊரில் யாராவது கண்டுபிடிச்சாங்கன்னா அசிங்கமாயிடும். நம்ம இப்படியே படுத்து தூங்கிடுவோண்ணா. ஆமாண்டா ராம், டைம் ஆயிடுச்சு, நீ போ. காலையில் நலுங்கு ஃபங்க்ஷன் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, உன்னை எல்லாரும் தேட போகிறாங்க, நீ கிளம்புண்ணா. சரி, நான் போய் மீதி இருக்கிற பீரை அப்படியே காத்தோட்டமாக உட்காந்து குடிச்சிட்டு வரேன்னு. இப்போ தான் மாட்டிக்க போகிறேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே காத்தோட்டமாக உட்காந்து குடிச்சிட்டு வரேன்றீங்க. அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கடா, சும்மா வெளியில் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு வரலான்னு போகிறேன், வேற ஒன்றும் இல்லை. டேய், நீ போய் எதுக்கும் அஜயை பார்த்துட்டு தூங்குன்னா என்ன பண்ணுறான்னு தெரில. இவன் வேற ஏதோ ஒரு வேலை பார்த்து விட்டு வந்திருக்கான், அவன் ஏதாவது புலம்பிட்டு உட்காந்துருக்க போகிறான். டேய், நானும் வரேன் வா, பார்த்துக்கலாம்டா. ப்ராப்ளம்னா நான் என்னென்னு பேசுகிறேன் உங்ககிட்ட. பிரச்சனை எதுவும் இருக்கான்னு தான் நினைக்கிறேன். இல்லைனா இந்நேரம் எனக்கு ஃபோன் அடிச்சிருப்பான் ஏதாவது ஒரு நிலமையில. இல்லை வேறு யாராச்சும் நம்மள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. எதுவும் ஆகாது. நீ சாருமதி சிஸ்டர் தனியாக இருப்பாங்க, போய் அவங்கள பாருண்ணா. கன்சீவாக வேறு இருக்காங்க, நீங்கள் போய் சிஸ்டரை பாருங்கள். இவங்கெல்லாம் இங்கே இருக்கட்டும், நான் மித்ரனையும் ஆகாஷ் அவங்களெல்லாம் பார்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கேன். ராம் நீங்களும் போய் தூங்குங்க. விக்ரம் நீங்களும் போங்க. அஜய் என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிடா பார்த்துக்க, எதுவாக இருந்தாலும் ஃபோன் அடிண்ணா. ஓகே ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு, போய் தூங்குவோம். காலையில் வேறு அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிக்கணும்னு சொன்னாங்க. அது ஒன்றும் இல்லை சீதா, ஒரு யோசனையில் இருக்கேன். என்னாச்சு, என்ன யோசனையில் இருக்கீங்க? லாஸ்ட்டாக ஒரு கிளைண்ட்டுக்கு ப்ராஜெக்ட் அனுப்ப சொல்லியிருந்தாங்க. நானும் அஜய் சார் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ண ப்ராஜெக்ட் தான் அது. அனுப்பிட்டு தான் வந்தோம். ஆனால் அந்த கிளைண்ட்டு டவுட்டுன்னு சொல்லியிருந்தார். காலையிலே ஃபோன் பண்ணார். நான் அஜய் சார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஆனால் அவர் என்கிட்ட கரெக்ஷன் ஒன்று கொடுத்துருந்தாரு. அதை நான் கரெக்டாக பார்த்தேனான்னு எனக்கு தெரியல. கிளைண்ட் சைட்லேருந்து அதில் ஏதோ ஃபால்ட்டுன்னு சொல்லிவிட்டு கால் பண்ணியிருந்தாங்க. நான் காலையில் அஜய் சார்கிட்ட சொன்னேன், அதை சரி பண்ணாரான்னு தெரில. ஆனால் அவர் பேசும்போதே சொன்னார், நீங்கள் தான் அதில் ஏதாவது ஃபால்ட் பண்ணியிருப்பீங்க, நான் அதை வெரிஃபை பண்ணாமல் அனுப்பிட்டேன், அதனால் நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு சொன்னார்.
அச்சச்சோ, அப்புறம் என்னாச்சு? கிளியர் பண்ணீங்களா இல்லையா?
அதான் எனக்கும் தெரியல சீதா, கிளியர் பண்ணாரான்னாரு. நானும் கால் பண்ணி அவரை கேட்கல. இப்போ கால் பண்ணுறேன், எடுக்க மாட்றாரு. என்னாச்சுன்னு தெரில. தேவையில்லாமல் இஷ்யூ ஆகிடும், நேம் ஸ்பாயில் ஆகிடும். ராம் சார் இல்லாத டைமில் நாங்கள் ஏதாவது எங்கள் சைடில் ஃபால்ட் பண்ணிட்டோன்னா என்ன வருது? அதுவும் கண்டிப்பாக அவர் சொன்ன மாதிரி நான் தான் அதில் ஏதோ பண்ணியிருக்கேன். அவர் அப்போவே என்ன மெயில் ஓப்பன் பண்ணி பாருன்னாரு. அதுக்கப்புறம் நான் தான் ரொம்ப வாய் பேசினேன்னு சொல்லிட்டு நானே சரி பண்ணிக்கிறேன்னாரு. இப்போ சரி பண்ணாரா என்னன்னு வேற தெரியல. சாப்பிட வருவார், அவர்கிட்ட அப்படியே கேட்டுடலான்னு பார்த்தேன். அவர் சாப்பிடவும் வரல.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
அதான் தெரியல. நான் போய் அவரை பார்த்து என்னன்னு கேட்டுட்டு வந்துடவா?
அவங்க அந்த பின்னாடி சைடு ரூமில் இருக்காங்களே. இப்போ என்னை காணோன்னா எங்கள் அம்மாவும் தேடிட்டு இருப்பாங்க. உங்கள் கூட வர முடியாது. சரி, நான் வேணா ஒன்று பண்ணுறேன், அக்ஷயாவை அனுப்பி வைக்கிறேன். நீங்களும் அக்ஷயாவும் போயிட்டு அவர்கிட்ட என்னன்னு பேசிட்டு வரீங்களா?
ம் சரி சீதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவளை என் கூட கொஞ்சம் அனுப்புறியா? ஏன்னா புது இடன்றதுனால எனக்கும் தனியாக போக ஒரு மாதிரியாக இருக்குது.
சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சிஸ்டர். நான் அக்ஷயா கூப்பிட்றேன், நீங்கள் அவளை கூப்பிட்டு போங்க.
என்னக்கா, எதுக்கு கூப்பிட்ட?
ஆஃபீஸ் விஷயமா இசை சிஸ்டர் அஜய் சார் ஏதோ பார்க்க போகிறாங்களாம். அவங்களுக்கு தனியாக அந்த பின்னாடி பக்கம் போகிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு போல. அந்த சைடு ரூமில் தானே பசங்களாம் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. நீ அவங்க கூட கொஞ்சம் துணைக்கு போயிட்டு வந்துடுறியா?
ம் சரிக்கா, நான் போயிட்டு வரேன். ஆனால் எனக்கு தூக்கம் வருதுக்கா.
போடி, உடனே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அஞ்சு நிமிஷத்தில் அவங்க பேசிட்டு வந்துடுவாங்க. அவர் ஃபோனை ரீச் ஆகலை, அதனால தான் அவங்க நேரில் போய் கேட்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ அவங்க கூட போயிட்டு வா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சீதா, நான் போயிட்டு வரேன். அவள் வேற சின்ன பொண்ணு, ஏன் அவளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு?
ஏய் பாரு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு, லூஸு.
அக்கா நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வரேன் கூட. வாங்க போகலாம். சும்மா சீதாக்காவை வெறுப்பேற்றத்துக்காக சொன்னேன். வாங்க நம்ம போகலான்னு. ம் சரிம்மா வா. உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்ஷயா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வாங்க போகலாம்.
சரி, நீங்கள் சீக்கிரமாக போயிட்டு வாங்கன்னு. ஏதாவதுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் ரூம்லேயே வந்து நீங்கள் தூங்கிடுங்க.
ம் சரி சீதா.